ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா வெயிலில் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து அம்மா வந்து இப்போ தான் ஒரு மீன் வந்து வாங்கினாங்கங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒருத்தவங்க வந்து விற்க வந்திருந்தாங்க அயிரை மீன். இது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா வாங்கியிருந்ததுங்க. இப்போ தான் வாங்குறாங்க. அப்போயே நிறைய எடுத்து நான் வளர்க்க வந்து போட்டுட்டேன். இது வந்து ரேட் ரொம்ப அதிகங்க. 2200 ரூவா சொன்னாங்க. கால் கிலோ 550 ரூபா. அம்மா வந்து கால் கிலோவுக்கு கம்மியாக தான் கேட்டாங்க. ஆனால் கால் கிலோ கம்மியாக கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அதனால் 550 ரூபா கொடுத்து வாங்கினாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்னதாக தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப பொடுசாக இருக்கும். மோஸ்ட்லி எனக்கு அயிரை மீன் வந்து குழம்பு வச்சா எனக்கு பிடிக்காது. அம்மா வீட்டில் எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ வாங்கினாங்களா, நான் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படியே வந்து சட்டியோடு தூக்கிட்டு வந்துட்டேங்க. இந்த சட்டியில் தான் மீன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு மீன் தொட்டியில் வந்து போட போகிறோம். போட்டு எது எதுனா பிழைக்குது, எவ்வளவு இது பிழைச்சிருக்குன்னு பார்த்துட்டு அதில் வந்து பாதியாக இல்லைன்னா ஒரு காவாசி எடுத்து வந்து வளர்க்க போகிறேங்க. ஸோ நான் அம்மாட்ட சொல்லிட்டேன், நான் கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு 100 கிராம் இல்லைன்னா ஒரு 50 கிராம்னாலும் எடுத்து வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சட்டியை வந்து தூக்கிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இந்த சட்டிக்குள்ளே என்னென்ன எப்படி மீன் இருக்குன்னு காட்டுறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து fish டேங்கில் வந்து போட்டு பார்க்கலாம் அந்த அயிரை மீன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அயிரை மீன். இது அயிரை மீன் கெளுரு இதுனா சூப்பராக இருக்குங்க. அதாட்டம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து நீந்தும். இதுனா வந்து கீழே தான் கிடக்கும். கெளுரு மீன் வந்து எனி டைம் வந்து அந்த சார்க் மாதிரியே தாங்க இருக்கும். எனி டைம் சுற்றிக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கெளுரு மீன்னா இப்போ இங்கே கிடைக்கிறது இல்லைங்க. இந்த அளவு இருக்கும். மீசை வச்சுருக்கோம், அது நல்லாயிருக்கும். அதுவும் நாட்டு மீன் தான். இதுதான் வந்து இன்றைக்கி கிடச்சிச்சா சரி பரவாயில்ல, இதை வந்து ஒரு நிறைய மீன் எடுத்து வளர்க்கலாம். சரி ஓகே, இதை வந்து பக்கத்தில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்த மீன்கள். பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வந்து இதுதான் அந்த அயிரை மீன் சொன்னதுங்க. ஐயோ தாவுதுங்க, வெளியே வரைக்கும் தாவுது. ஸோ இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கணும். இப்போ தான் பிடிச்சிட்டு அது அவங்க அம்மா எடை போட்டு தந்தாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு fish டேங்கில் வந்து அந்த இதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றி இதை வந்து இதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். மோஸ்ட்லி எல்லாமே வந்து பிழைச்சிக்கிறோங்க. இதுனா நல்லா வந்து பிழைக்கக்கூடிய மீன்கள் தான். ஆசையாக தூக்கிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இதில் எப்படியும் ஒரு 150 200 மீன்னாலும் கிடக்கும். கொய் கை கை கைன்னு கிடக்கு பார்த்தீங்களா. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுனா ஆல்கே அந்த மாதிரி வந்து அந்த பாசிகளெல்லாம் நல்லா சாப்பிட்ருங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி, அதாவது இந்த டேங்க்கு பிளான்டட் அக்வேரியம் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மீன் வந்து போட்டிங்கன்னா செம்மையாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆல்கேலாம் சாப்பிடும். அது ஒரு நல்ல ஒரு டைப்பான fish. ஸோ இது வந்து கீழே பாட்டமில் தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து அந்த பாட்டம் ஃபீடை தான் எடுத்துக்கிறோம். அது போக வந்து சின்ன சின்னதாக வந்து அந்த ஆல்கேலனா எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடும் அது. சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து அதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதுக்குன்னு ஒரு டேங்க் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
இது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஸோ இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த அளவு தண்ணி வந்து போதும், கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறேன். ஓகேங்க, இப்போ மீன்களை வந்து நம்ம எடுத்து இதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ரொம்ப வெயில் அடிக்குது. ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்படியே வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீன்களை எடுத்து விட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொய் கொய்க்கன்னு வெளியே எடுத்தால் டப்புன்னு வந்து விழுந்துருதுங்க. சரி ஓகே, மெதுவாக கைட்டே எடுத்து வந்து விட்டுக்கிறேன். விடாச்சு, அங்கிட்டு ஒன்று விழுந்துருச்சா தெரியல, விழுந்த மாதிரியே இருக்குங்க. ஒன்று செத்துருச்சு. சரி ஓகே, அப்படியே மெதுவாக விட்றேன். பாருங்கங்க எப்படி போகுதுன்னு பாருங்களேன். இதில் எவ்வளோ மீன் செத்துருச்சுன்னு. சே அது அதான் நான் நினச்சேன். ஏன்னா அவங்க வெயிலில் வந்து கொண்டு வந்துருந்தாங்க. வெயிலில் கொண்டு வரப்பயே வந்து நிறைய மீன் கிறங்கிரும். இதில் வந்து இறந்த மீன்களெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும். எடுத்து தனியாக போட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து நல்ல மீன்களெல்லாம் எடுத்து வளர்க்கணுங்க. அப்பா, இதில் அவ்வளோ கொய்யின்னு இருக்குங்க. கொய் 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 கொய்ன்னு இருக்குது. அங்கே நான் சொன்ன மாதிரியே ஒரு மீன் விழுந்துருக்குங்க. இருங்க, அதையும் எடுத்துக்கிறேன். எடுத்தாச்சு. அதையும் உள்ளே போட்டுடலாம். அது மண்ணாக இருக்குது, கொஞ்சம் தாவுது. ஆனால் பயங்கரமாக தாவுது. ஏய் தாவாத, இதை பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன். ஏய் வா வா வா, பாருங்கங்க எப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. கொய்யின்னு இருக்கா, அவ்வளோ இருக்குது. நான் நிறையா தாங்க இருக்கும் மீன் இதில். பாருங்கள், கீழே வந்து பாருங்கள், இது ஃபுல்லாகவே கீழே தான் இருக்கும். சிலதுனா அடிபட்டிருக்கு, எடுக்கும் போல அடிபட்டிருக்கும். நிறைய மீன் இறந்துருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எடுக்கலாங்க. இதெல்லாம் நான் எடுத்துட போகிறேன். இறந்த மீன்களெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட போகிறேன். எடுத்ததுக்கு அடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய மீன் பார்த்தீங்களா வெயிலுக்கு வந்து தாங்கலை. ஸோ அதனால தான் நான் தண்ணியில் கொஞ்சம் நேரம் டெம்பரேச்சர் இதாகட்டும்னு வச்சேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இறந்த மீன்களெல்லாம் எடுத்துறேன். எடுத்ததுக்கு அடுத்து வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இறந்த மீன்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்களேன், பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த அயிரை மீன். எடுத்து வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குங்க. எடுத்து பாதி தான் எடுத்து தான் வளர்க்க போகிறேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கலர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர் வந்து அந்த டாட் டாட்டாக இருந்து நல்லா இருக்குது. அது ஒரு கலராக தான் இருக்குது. நம்ம கண்டிப்பாக வந்து வளர்க்கலாம் அதை. எல்லாம் வந்து நல்லா குரூப்பாக வந்து சுற்றுது. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குங்க. பாருங்களேன் இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மேலேருந்து பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். கொய்யின்னு இருக்கும், கொத்து கொத்தாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, செமையாக இருக்குது. ஏன்னா எதிர்பார்க்கல இவ்வளோ. நான் இதில் fish டேங்கில் போட்டு பார்த்தது இல்லைங்க. அதை நான் சின்ன வயசில் எடுத்து தொட்டியில் போட்டு வச்சிடுறது அந்த மாதிரி தான் செய்வேன். ஆனால் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் வந்து போட்டு பார்க்குறேன். அழகாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
இது வந்து நம்ம அப்படியே பழகிக்கிறோம், அது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. இதுனா வந்து மண், களிமண் அந்த மாதிரி உள்ளதில் அடியில் போய் வந்து இருக்குமா. ஸோ அதனால் நம்ம எதாவது மண் செட்டப் மாதிரி பண்ணோம் அப்படின்னா இதுனா இன்னும் நல்லா க்ரோத் ஆகும், நல்லா பெருசாக வந்து வளரும். இருந்தாலும் பரவாயில்ல. இது மித்த மீன்கள் வந்து இது வந்து அட்டாக் பண்ணாது. ஆனால் பெரிய மீன்கள் ஏதாவது போட்டோம்னா இந்த மீனை வந்து சாப்பிட்ரும். ஸோ அதனால் வந்து இதை கூட வந்து வேறு மீன்கள் போடக்கூடாது. நார்மல் கப்பி, மாலி இந்த மாதிரி மீன்கள் போட்டுக்கலாம். பிளான்டட் அக்வேரியமில் போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க அது. ஏன்னா கண்டிப்பாக இது வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா சாயிலில் தான் இருக்கும். நல்லா பாசிகளானா சாப்பிடும், நல்லா இதாக இருக்குங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சரி ஓகே, இதுக்கு அடுத்து இதை வளர்க்குறேன். கண்டிப்பாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். இதில் வந்து எல்லாத்தையும் எடுத்தேன்னா அம்மா வந்து என்னை ஓட ஓட அடிக்க தான் செய்வாங்க. இதில் வந்து பாதி எடுத்து வளர்க்க போகிறேன். பாதி எடுத்து வளர்த்து அதுக்கடுத்து கண்டிப்பாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி எடுத்து வளர்த்துருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே செமையாக இருந்துச்சுங்க. அம்மா வந்து பாருங்கள், நான் எடுத்துகிட்டு வந்தேனே மொட்டை மாடிக்கு வந்துட்டாங்க. எதுக்காகனா நான் எல்லாத்தையும் தூக்கி வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஏதாவது போட்டு வளர்த்துருவேணும்னு நினச்சிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், கொஞ்சம் இதை எடுத்து கண்டிப்பாக வளர்க்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன், வந்தாங்க, வந்துட்டு நின்றுக்கிட்டே இருந்தாங்க. என்னம்மான்னு கேட்டேன். இல்லை நீ எல்லாத்தையும் போட்டுருவா, அதுக்காக தான் வந்து பார்க்க வந்தேன்னு சொன்னாங்க. சரி நல்லா இருக்குல்ல இப்போ இப்படி பார்க்க சூப்பராக இருக்கலாமா?
நல்லா இருக்கு. அழகா இருக்கு. அழகா இருக்கு.
ம் சரி, அவனா எல்லாத்தையும் போட்டு வளர்த்துக்கிறேன்.
நல்லா இருக்கு. சரி வள.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. நீங்களும் என்னென்ன நாட்டு மீன்கள்லாம் வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போயும் ஏதாவது வளர்த்தீங்கன்னா சொல்லுங்கள். நான் இப்போதைக்கு இது குறவை, ஜிலேபி கெண்டை, இந்த மூணு தான் இப்போதைக்கு நாட்டு மீன்களில் வந்து வச்சுருக்கேன். மீதி எதுவும் இப்போ வேறு எதுவும் இல்லை நம்மகிட்ட. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.